Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஹீமோக்ளோபினோட அளவை ஆரோக்கியமான அளவில் பராமரிப்பது நம்மளோட ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு முக்கியமானது. போதுமான அளவு ரத்தம் இருந்தால் மட்டும்தான் நமது உடலில் ஆக்சிஜன் பரவல், ஊட்டச்சத்து விநியோகம், அது மட்டும் இல்லாமல் கழிவுகளை அகற்றுறது, இது எல்லாமே முறையாக நடைபெறும். இந்த ஹீமோக்ளோபின் லெவலை பாதிக்கக்கூடிய காரணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாறுபாடும் ஜெனட்டிக் ப்ராப்ளமும் மட்டும்தான். இப்படி பல்வேறு காரணிகள் இருந்தாலும் கூட நம்ம இந்த 6 வகை உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வர்றதன் மூலமாக ஆரோக்கியமான ஹீமோக்ளோபின் லெவலை மெயின்டைன் பண்ண முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது என்னென்னா கீரைகள் தான். கீரைகளை பச்சை இலை காய்கறி அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் உடலுக்கு தேவையான இரும்புச்சத்து, விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி ஆகிய சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. குறிப்பாக இரும்புச்சத்து சிவப்பு இரத்த அணுக்களோட முக்கிய அங்கமாக இருக்குது. இது உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்லுள்ள அந்த ஹீமோக்ளோபினோட உற்பத்திக்கு உதவுது. அதனால கீரைகளை உங்களோட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஆரோக்கியமான முறையில் ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணலாம். செகண்ட் பார்க்கக்கூடியது என்னென்னா பீட்ரூட் தான். பீட்ரூட்டில் இரும்புச்சத்து, போலிக் அமிலம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைஞ்சு இருக்குது. பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பெட்டாசயனின் அப்படிங்கிற இயற்கையான சிவப்பு நிறமி இரத்த சிவப்பணுக்களை அதோட உற்பத்தியை தூண்டி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. பீட்ரூட்டை பீட்ரூட் ஜூஸு அப்படி இல்லைன்னா பொரியல் செஞ்சு சாப்பிட்றது ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சிறந்த வழி அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். தேர்டாக பார்க்கக்கூடியது என்னென்னா மாதுளை. மாதுளை ஒரு சுவையான பழமாகும். இதில் இரும்புச்சத்து, விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. மாதுளையில் இருக்கக்கூடிய அதிக விட்டமின் சி இரும்புச்சத்துக்களை உறிஞ்சுவதுக்கு உதவுது. இதன் மூலமாக ஹீமோக்ளோபின் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஃபோர்த் ஒன் பருப்புகள் தான். பருப்பு இந்திய உணவு வகைகளில் முதன்மையானதாக கருதப்படுது. இதில் புரதம், இரும்புச்சத்து மற்றும் போலேட் ஆகியவையெல்லாம் அதிகமாக இருக்குது. அதாவது வெஜ் மட்டும் சாப்பிட்டுட்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு இரும்புச்சத்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா பருப்பு வகைகளுக்கு தான் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு வகைகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அது ஹீமோக்ளோபின் அளவை நல்ல அளவில் இன்க்ரீஸ் பண்ணிவிடும்.
ஃபிஃப்த் ஒன் நெல்லிக்காய். ஆம்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து அதிக அளவில் இருக்குது. இதன் மூலமாக உடலுக்கு இரும்பு சத்தை உறிஞ்சக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்திக்கு உதவி கணிசமான அளவு இரத்தத்தை மேம்படுத்த உதவுது. அதனால நீங்கள் நெல்லிக்காயை அப்படியே வெறுமனையும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஊறுகாய், சட்னி அது போல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களோட ஹீமோக்ளோபின் அளவு நல்ல அளவில் இன்க்ரீஸ் ஆகுறத நீங்களே பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஒன் என்னன்னா முருங்கைக்காய். இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட சத்து நிறைஞ்ச முருங்கைக்காயில் இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றங்களால் நிரம்பி இருக்குது. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை பொடி இது எல்லாத்தையும் நம்ம சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டுட்டே வரும்போது ஆரோக்கியமான முறையில் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்ட எளிமையாக எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய 6 உணவுகளை சாப்பிட்றதன் மூலமாக இயற்கையான முறையில் வேகமாகவே ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டன் தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.